வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான மகிழ்ச்சி அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு.
அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போய் சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதற்காக அரசு தரப்பிலிருந்து ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டு மூலமாக ரேஷன் கடைகளில் இலவசமாகவும் மலிவு விலையிலும் அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, கோதுமை, மண்ணெண்ணெய் போன்ற பொருட்களை வாங்கலாம். இது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பு, மகளிர் உரிமை தொகை போன்ற நலத்திட்ட உதவிகளும் கிடைக்கின்றன. பொதுமக்கள் தங்களுடைய ரேஷன் கார்டில் அப்டேட் செய்வதற்காக தமிழக அரசு சார்பாக நடத்தப்படும் குறைதீர்ப்பு முகாம் எப்போது என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு வச்சிருக்க மக்கள் அவங்களோட ரேஷன் கார்டில் ஏதாச்சும் புதிய திருத்தம் செய்யணும், புதிய உறுப்பினரை சேர்க்கிறது, இல்லைன்னா பெயர் நீக்கம் செய்கிறது, மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணுறது, பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணுறது போன்ற அனைத்து திருத்தங்களையும் வந்து செய்வதற்காக இந்த மக்கள் குறைதீர்ப்பு முகாம் சொல்லி ஒன்று மாதம் மாதமே வந்து நடத்துவாங்க. இந்த குறை தீர்ப்பு முகாமில் மக்கள் வந்து ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் கலந்து கொண்டு அவங்களோட அதாவது என்ன திருத்தம் செய்யணுமோ அதை செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் பொருட்கள் பற்றின ஏதாச்சும் குறை, ரேஷன் கடை ஊழியர்கள் இல்லை ரேஷன் கடை பற்றி ஏதாச்சும் புகார் அளிக்கணும் அப்படின்னாலும் இந்த குறை தீர்ப்பு முகாமில் நம்ம வந்து சொல்லிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கான குறை தீர்ப்பு முகாம் வருகிற ஜனவரி 20ஆம் தேதி நடைபெறும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது வந்து காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை வந்துட்டு சென்னை மண்டல உதவி ஆணையர் வட்ட வழங்கல் அலுவலகங்களில் இந்த குறை தீர்ப்பு முகாம் வந்து மண்டலம் வாரியாக நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான டைமும் சொல்லிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கிய அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வயது முதியோர்கள்லாம் வந்து ரேஷன் கடையில் நீண்ட க்யூவில் வந்து வெயிட் பண்ணி தான் ரேஷன் பொருட்கள் வாங்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உடல் ஊனமுற்றோராக இருந்தாலுமே அப்படி தான் நடக்குது. அதற்காக இந்த குறை தீர்ப்பு முகாமில் அங்கீகார சான்று அப்படின்னு சொல்லி ஒன்று வழங்குறாங்க. அதை வச்சு நீங்கள் ஈஸியாகவே வந்து இந்த ரேஷன் பொருட்களை க்யூவில் நிற்காம வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இந்த ஜனவரி 20ஆம் தேதியை வந்து யாருமே மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ரேஷன் கார்டில் ஏதாச்சும் அப்டேட்ஸ் திருத்தங்கள் செய்யணும் அப்படின்னாலும் சரி, ரேஷன் கடையை பற்றி ஏதாச்சும் புகார்கள் கொடுக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை வயது முதிர்ந்தவர்கள் இருக்காங்க அவங்களால வாங்க முடியாது அப்படின்னா அவங்க போயிட்டு அங்கீகார சான்றும் வந்து இங்கே வாங்கிக்கலாம். ஸோ கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு யூஸ் ஆகலாம் அப்படின்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் பயன்படலாம். ஸோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.